எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vs tamil samayal. இன்றைக்கி Vs Tamil சமையலை நம்ம பார்க்க போகிற ரெசிபி pal kolukattai. பால் கொழுக்கட்டைக்கு அரிசி மாவு, வெல்லம், உப்பு, தேங்காய் பால், ஏலக்காய் இது மட்டும்தான் தேவை. இன்றைக்கி புழிஞ்சு செய்ய போகிறோம் உருட்டாமல். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 கப் வெல்லம், நல்லா இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. மாவு பிசைகிறதுக்கு முதல்ல நம்ம சுடுதண்ணி வைக்கணும், வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சுட்டதுக்கப்புறமா மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போது நல்லா சுட்டுருச்சு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். அதில் நம்ம எடுத்த ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போது கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். இனிப்பு வந்து நல்லா தூக்கி காமிக்கும் உப்பு சேர்த்தா, அதுக்காக. இப்போ தண்ணி நல்லா சூடாக இருந்துச்சுன்னா மாவு நல்லா சாஃப்டாக பிணைய வரும். கொழுக்கட்டையும் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. kolukattai ரொம்ப சாஃப்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மாவு சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கையில் தேய்ச்சி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது கையில் தேய்ச்சி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது இந்த பாத்திரத்தில் pal kolukattai பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சுட வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா வெல்லத்தை போட்டுக்கலாம். 3/4 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இனிப்பு அதிகமாக இருக்கும், இது கொஞ்சம் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொதிக்கட்டும். இதுலேயே நான் இப்போது ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போவே சேர்க்கறதுனால நம்ம வெல்லத்தை வடிகட்டும் போது ஏலக்காய் தூளோட தோலும் சேர்ந்து ஃபில்டர் ஆயிரும், வாயில் படாது. அதனால் நான் இப்போயே சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதிச்சதுக்கப்புறமா அதை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போது நான் வடிகட்டி எடுத்த பாகை திரும்ப அதே பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க விடுறேன். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மாவை இதில் பிழிஞ்சு விடணும். இந்த முறுக்கச்சில் தான் நான் பிழிய போகிறேன். நான் இப்போது 3 ஹோல் இருக்கிற ஸ்டார் அச்சு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இதுக்கு பதில் 3க்கு பதில் 1 இருந்ததுன்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும். இப்போது மாவை உள்ளே சேர்த்து நான் பிழிய ஆரம்பிக்கிறேன். தேன் குழல் இது வந்து சரியாக வராது. இந்த மாதிரி ஸ்டார் இருக்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். வச்சுட்டு அதை பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக எடுத்து விட்டுருங்க கையில் பிழிஞ்சிட்டு. இப்போ இந்த பாத்திரத்தில் எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக, மொத்தமாக ஒரே இதாக பிழிஞ்சு விட முடியாது, அதெல்லாம் ஒட்டிக்கிடும். நீங்கள் இப்போ வந்து கொஞ்சம் பிழிஞ்சிட்டு அது கொஞ்சம் வெந்து வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பேட்ச் பிழிஞ்சிக்கலாம். பொங்கி வரணும், வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். இப்போது ஸ்டவ் அதிகமாக வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பொங்கி வந்துருச்சு. ஒரு 1.5 நிமிஷம்தான் ஆச்சு, பொங்கி வந்துருச்சு. இப்போது அடுத்த பேட்ச் புழிஞ்சிக்கிறேன். நல்லா புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா அதை எடுத்து எடுத்து விடும்போது கரெக்டாக இருக்கும் நமக்கு அளவு. எடுத்து விட்டு எடுத்து விட்டு புழிஞ்சிக்கோங்க. சிம்மில் வச்சு புழிங்க, ஃபுல்லாக வச்சுட்டு புழிய முடியாது. இப்போ போதும் இந்தளவு. இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது ஒரு தடவை பிழியறதுக்கு. இப்போது ஸ்டவ்வை திருப்பி கூட்டி வச்சுருக்கேன். இதுவும் நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போயும் ஒரு 1.5 நிமிஷம்தான் ஆச்சு, திருப்பி பொங்கி வந்துடுச்சு. நம்ம இப்போது மூணாவது பிழிஞ்சு விட்டுக்கலாம். உருட்டுறதை விட இது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும் செய்கிறதுக்கு, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது அவ்வளோதான், 3 தடவை நான் பிழிஞ்சிட்டேன். இது வேகட்டும். நீங்கள் இன்னும் அதிகமாக நிறைய மாவு போட்டு செய்கிறீங்கன்னா நல்லா அகண்ட பாத்திரம் வச்சு நீங்கள் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி ஒரு 3 தடவை இல்லை 4 தடவை மட்டும் புழியிற மாதிரி பார்த்துக்கோங்க. மொத்தமாக பிழிஞ்சிடாதீங்க. பிழிஞ்சிங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று போய் ஒட்டிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போது நம்ம போட்ட மூணாவது பேட்ச் மாவும் வந்து நல்லா வெந்துடுச்சு. லைட்டாக கரண்டியில் எடுத்து விட்டு பாருங்கள், வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம மாவு நல்லா சூடாக இருக்கிற தண்ணியில் பிசைஞ்சதுனால கொஞ்சம் அப்போவே வெந்துடும். இப்போ அடுத்து இவ்வளோ நேரம் கொதிச்சதில் நல்லா வெந்திருக்கும். இந்நேரத்துக்கு ஒரு மூணாவது பேட்ச் பிழிஞ்சு ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி சிம்மில் வச்சு ஒரு கொதிக்க விட்டிங்கன்னா போதும், கட்டாயம் வெந்துடும் மாவு நல்லா. இப்போது நல்லா பாருங்கள், மாவு நல்லா வெந்து kolukattai உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பார்க்கும்போதே. நல்லா கொதித்து வெந்து ரெடியாக இருக்குது. நான் இப்போது இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். கட்டியாக இருக்கு இல்லையா, நம்ம தேங்காய் பால் சேர்க்கும்போது அது கரெக்டாகிடும். எடுத்து வச்சு சேர்த்துக்கலாம். இது வந்து முதல் பால், ரெண்டாவது பால் ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருக்குதுன்னா நீங்கள் மூணாவது பாலையும் எடுத்து சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா சாப்பிடும்போது அது கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த பதம் சரியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக சுக்கு பவுடர் வாசனைக்கு நான் போட போகிறேன். அது நல்லாயிருக்கும் சுக்கு பவுடர் போடும்போது. இறக்கும்போது போட்டால் தான் நல்லாயிருக்கும் அந்த வாசனை.
கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ pal kolukattai ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது உருட்டுறதை விட இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி பீசஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Vs Tamil சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.